வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷர்மிளா இன்ஃபான்சியா. விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இந்தியாவும் பராகுவேயும் ஒரே கொள்கைகளை கொண்டுள்ளன. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. பயங்கரவாதத்திற்கு எதிராக இந்தியாவும் பராகுவேயும் இணைந்து போராடும். பிரதமர் narendramodi உறுதி. நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம். மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா பேச்சு. அசாமில் கனமழையால் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வெள்ளத்தில் சிக்கி தவிப்பு. மீட்பு நிவாரண நடவடிக்கைகள் தீவிரம். Bahrain, Kuwait, Algeria, Saudi Arabia நாடுகளுக்கான பயணம் நிறைவு. நாடு திரும்பியது பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு. பயங்கரவாதத்திற்கு எதிரான உலகளாவிய ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம். பிரேசிலில் அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு தலைவர் சசி தரூர் பேச்சு. வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவின் தேசிய மொழி. ஸ்பெயினில் அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு தலைவர் கனிமொழி கருத்து. நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைப்பு. ஒரே கட்டமாக நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் அறிவிப்பு. உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் அளிக்கும் இரண்டு மசோதாக்கள் ஒப்புதல் அளித்தார் தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி.
முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள். அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் அஞ்சலி. தமிழகத்தில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது. போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டம். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த கனமழை எதிரொலி. ஒகேனக்கலில் நீர்வரத்து ஆறாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. முல்லைப்பெரியாறு அணையில் துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு. பராமரிப்பு பணிகள் குறித்து பொறியாளர்களுக்கு அறிவுறுத்துகின்றனர். அமெரிக்க சீன அதிபர்கள் இடையே விரைவில் பேச்சுவார்த்தை. வெள்ளை மாளிகை அறிவிப்பு. ஐபிஎல் கிரிக்கெட் கோப்பையை வெல்லப்போவது யார்? பஞ்சாப் பெங்களூரு அணிகளுக்கிடையே இன்று பல பரீட்சை. விராட் கோலிக்காக கோப்பையை வெல்ல முயற்சிப்போம் என பெங்களூரு அணி கேப்டன் ரஜத் படிதார் பேட்டி. தனது பணி இன்று முழுமையடையும் என பஞ்சாப் கேப்டன் ஸ்ரேயாஸ் தகவல். நார்வே செஸ் போட்டியில் இந்தியாவின் குகேஷ் அபாரம். ஏழாவது சுற்றில் சக நாட்டு வீரரான அர்ஜுன் எரிகைசியை வீழ்த்தினார். உலான் வாட்டர் மல்யுத்த போட்டியில் ஆறு தங்கப்பதக்கம் வென்ற இந்திய வீரர்களின் சாதனை எதிர்கால சந்ததிக்கு ஊக்கம் அளிக்கும். பிரதமர் narendramodi வாழ்த்து. இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இந்தியாவும் பராகுவேயும் ஒரே கொள்கைகளை கொண்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் பராகுவே அதிபர் சாண்டியாகோ பெனா பலோசியஸை வரவேற்ற குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இந்தியாவிற்கும் பராகுவேயுக்கும் இடையிலான உறவு சுமூகமாகவும் நட்பாகவும் இருப்பதாக கூறினார்.
ஐக்கிய நாடுகள் சபை போன்ற பலதரப்பு மன்றங்கள் உட்பட உலகளாவிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களில் இந்தியாவின் நிலைப்பாட்டை பராகுவே தொடர்ந்து ஆதரித்ததற்காக பராகுவேயின் நிலைப்பாட்டை திரௌபதி முர்மு பாராட்டினார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பயங்கரவாதத்தை உறுதியாக கண்டித்ததற்கும் ஒற்றுமைக்கான செய்தியை வெளியிட்டதற்கும் பராகுவே அரசாங்கத்திற்கு அவர் நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளும் ஒரே கொள்கைகளில் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் ஜனநாயகம், மனித உரிமைகள், சட்டத்தின் ஆட்சி, கருத்து சுதந்திரம், அமைதி, இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை மதித்தல் ஆகியவற்றை மதிக்கின்றன என்றும் குடியரசுத் தலைவர் மேலும் கூறினார். சந்திப்பின் போது உறவுகளை மேலும் ஆழப்படுத்துவதற்கான மகத்தான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்பதை இரு தலைவர்களும் ஒப்புக்கொண்டனர்.
पराग्वे के बहुपक्षीय अंतर्राष्ट्रीय मंचों पर भारत का लगातार समर्थक और सहयोगी रहा है। हम आतंकवाद के खतरे से निपटने, ग्लोबल साउथ के हितों और आवाज को बढ़ावा देने तथा हमारी आने वाली पीढ़ियों के लिए सुरक्षित, शांतिपूर्ण और सस्टेनेबल भविष्य सुनिश्चित करने के भारत के प्रयासों में आपके निरंतर समर्थन के लिए आपको धन्यवाद देते हैं।
In this endeavor, Paraguay has been a consistent supporter and collaborator for India in several multilateral international fora. We are grateful for your continued support in India's effort to combat the menace of terrorism, to promote the interests and voices of the Global South, and to ensure a safe, peaceful and sustainable future for our coming generations.
பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கையில் இந்தியாவும் பராகுவேயும் ஒன்றோடு ஒன்று இணைந்து போராடும் சாத்தியக்கூறுகள் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் பராகுவே அதிபருடன் பிரதிநிதிகள் நிலையிலான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் narendramodi, இந்தியாவும் பராகுவேயும் புவியியல் ரீதியாக வேறுபட்டு இருந்தாலும் ஒரே மாதிரியான ஜனநாயக மாண்புகளை பெற்றுள்ள நாடுகள் என்று கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையே வலுவான உறவுகளை உருவாக்குவதற்கான உறுதிப்பாடாக பராகுவே அதிபரின் இந்திய பயணம் விளங்குகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். மின்னணு தொழில்நுட்பம், முக்கியமான கனிம வளங்கள், எரிசக்தி, வேளாண்மை மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதார கூட்டாண்மை போன்ற துறைகளில் ஒத்துழைப்பான புதிய வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளதை நாம் காண்கிறோம் என்றும் பிரதமர் narendramodi குறிப்பிட்டார். இந்தியாவும் பராகுவேயும் பரஸ்பரம் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டு பல்வேறு சவால்களை எதிர்கொள்ளும் என்றும், இது ஏற்கனவே கொரோனா பெருந்தொற்று சமயத்தின் போது தடுப்பூசி தயாரிப்பு பணிகளில் வெளிப்பட்டது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்தார்.
आतंकवाद के खिलाफ लड़ाई में भारत और पैराग्वे कंधे से कंधा मिलाकर खड़े हैं। Cyber crime, organised crime, drug trafficking जैसी साझा चुनौतियों से लड़ने के लिए सहयोग की अपार संभावनाएं हैं। एक्सेलेंसी, भारत और पैराग्वे ग्लोबल साउथ के अभिन्न अंग है। हमारी आशाओं, आकांक्षाओं और चुनौतियों में समानता है।
உடான் திட்டத்தின் வெற்றி இந்திய சிவில் விமான போக்குவரத்தில் ஒரு பொற்கால அத்தியாயம் என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் எண்பத்தோராவது வருடாந்திர பொதுக்குழு கூட்டம் புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய பிரதமர் narendramodi, சிவில் விமான போக்குவரத்து துறையில் ஏற்பட்டு வரும் மாற்றங்களை சமாளிக்கும் வகையில் இந்தியா தயாராக உள்ளது என்றார். உடான் திட்டத்தின் வெற்றி இந்திய சிவில் விமான போக்குவரத்தில் ஒரு பொற்கால அத்தியாயம் என்ற பிரதமர், உலகின் முன்னணி விமான நிறுவனங்களுக்கு முதலீட்டிற்கான சிறந்த வாய்ப்பை இந்தியா வழங்குவதாக தெரிவித்தார். விண்வெளி போக்குவரத்தில் இந்தியா உலகளாவிய தலைமையாக உருவெடுத்து வருவதாகவும் பிரதமர் narendramodi கூறினார். விண்வெளிக்கு பயணம் மேற்கொண்டு பூமிக்கு திரும்பும் திட்டங்களும் வர்த்தக ரீதியிலான விண்கலன்களை தயாரிக்கும் கனவுகளும் தற்போது நனவாகி வருவதாகவும் இதன் மூலம் எத்தகைய புதுமை கண்டுபிடிப்புகளையும் மாற்றங்களையும் கண்டு வருகிறது என்பது புலனாகிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்ளும் நிலையில் இந்தியா தயாராகி வருவதாகவும் இந்திய இளைஞர்கள் செயற்கை நுண்ணறிவு, ரோபோட்டிக் தொழில்நுட்பம், தூய்மையான எரிசக்தி ஆகிய துறைகளில் புதுமை கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தி வருவதாகவும் பிரதமர் narendramodi கூறினார்.
फ्रेंड्स, आज हम सैकड़ों किलोमीटर की दूरी, इंटरकॉन्टिनेंटल जर्नी केवल कुछ घंटों में तय कर लेते हैं, लेकिन ट्वेंटी फर्स्ट सेंचुरी की दुनिया के सपने हमारी इन्फिनिट इमेजिनेशन रुकी नहीं है। आज इनोवेशन और टेक्नोलॉजी अपग्रेडेशन की स्पीड पहले से भी कहीं तेज है और हमारी स्पीड जितनी तेज हुई है, हमने उतनी ही डिस्टेंट डेस्टिनेशन को अपनी डेस्टिनी बनाया है। आज हम एक ऐसे मुकाम पर खड़े हैं जहां हमारे ट्रेवल प्लान केवल धरती के शहरों तक सीमित नहीं है। इंसान आज स्पेस फ्लाइट्स और इंटरप्लेनेटरी यात्राओं को भी कमर्शलाइज करने, उसे सिविल एविएशन के लिए खोलने के सपने देख रहा है।
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி, கிராமப்புற வேலைவாய்ப்பை அதிகரிப்பதை நோக்கமாக கொண்டது கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் என மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உலகின் மிகப்பெரிய கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் குறித்து ஆய்வுக் கூட்டத்திற்கு அமித் ஷா தலைமை தாங்கினார். அப்போது பேசிய அவர், மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பெருமளவு பங்களிப்பதன் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிப்பது மற்றும் கிராமப்புற வேலைவாய்ப்புகளை உருவாக்குவது என்ற இரட்டை நோக்கங்களை கொண்டதாக கூட்டுறவு உணவு தானிய சேமிப்பு திட்டம் இருப்பதாக கூறினார். தற்சார்பு இந்தியா என்ற தொலைநோக்கு பார்வையின் கீழ் கிராமப்புற பொருளாதாரங்களை மேம்படுத்துவதையும் தன்னிறைவை அடைவதையும் நோக்கமாக கொண்ட முயற்சி குறித்தும் உள்துறை அமைச்சர் எடுத்துரைத்தார். பஹ்ரைன் உள்ளிட்ட நாடுகளுக்கு சென்ற பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு நாடு திரும்பியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு விளக்க ஏழு எம்பிக்களை தலைவர்களாக கொண்ட அனைத்து கட்சி குழுக்களை மத்திய அரசு நியமித்தது. அந்த குழுவினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நாடுகளுக்கு சென்று இந்தியாவின் நிலைப்பாட்டை விளக்கி வருகின்றனர். இந்நிலையில் பஹ்ரைன், குவைத், அல்ஜீரியா மற்றும் சவுதி அரேபியா ஆகிய நாடுகளுக்கு சென்ற பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான அனைத்து கட்சி குழு தலைநகர் தில்லி திரும்பியுள்ளது. முன்னாள் வெளியுறவு செயலாளர் Harshvardhan Shringla, A M A I M I M M P Asaduddin Owaisi, மாநிலங்களவை எம்பி ரேகா சர்மா, பாஜக எம்பி பைஜெயந்த் பாண்டா, முன்னாள் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் குலாம் நபி ஆசாத், மாநிலங்களவை எம்பி சத்னம் சிங் சந்து, பாஜக எம்பி பனோன் கோகான் மற்றும் பாஜக எம்பி நிஷிகாந்த் துபே ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றவர்கள் ஆவர். சிறிய இடைவேளைக்கு பிறகு பல்வேறு செய்திகளை பார்க்கலாம்.
ஒரு ஃபெயிலியர்.
Shut up, Rupa.
Vasu, நீ கத்தி அந்த உண்மைய மாத்த முடியாது.
அவர் இதுவரைக்கும் இப்படி பண்ணதே இல்லை. நேத்து நைட் வீட்டை விட்டு போனாரு.
வாசு இப்போதைக்கு வரப்போறதில்ல.
சரோஜினி திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு ஒன்பது ஐந்துக்கு நமது டிடி தமிழில் காணத் தவறாதீர்கள்.
தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். பயங்கரவாதத்திற்கு எதிரான உலகளாவிய ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியது அவசியம் என பிரேசிலில் அனைத்து கட்சி எம்பிக்கள் குழு தலைவர் சசி தரூர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கை குறித்து வெளிநாடுகளுக்கு விளக்கும் வகையில் அனைத்து கட்சி எம்பிக்களை கொண்ட குழுவினர் வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளனர். அதன்படி பிரேசில் சென்ற காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான எம்பிக்கள் குழு பிரேசிலில் அதிபரின் தலைமை ஆலோசகர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்தது. அப்போது பஹல்காமில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியாவின் உறுதியான பதிலை பற்றியும் பயங்கரவாதத்திற்கு எதிரான உலகளாவிய ஒத்துழைப்பை வலுப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் தூதுக்குழு விளக்கியது. பயங்கரவாதத்திற்கு எதிரான போரில் பிரேசில் தொடர்ந்து ஆதரவு அளித்து தூதுக்குழுவினர் நன்றி தெரிவித்தனர். திமுக எம்பி கனிமொழி தலைமையிலான குழு ரஷ்யா, ஸ்லோவேனியா, கிரீஸ், லாட்வியா உள்ளிட்ட நாடுகளில் தங்களது பயணத்தை முடித்துவிட்டு ஸ்பெயின் நாட்டின் தலைநகரமான மாட்ரிட் சென்றுள்ளது. ஸ்பெயின் தலைநகர் மாட்ரிட்டில் நேற்று நடந்த அந்நாட்டு பிரதிநிதிகளுடனான கூட்டத்தில் கலந்து கொண்ட கனிமொழி தலைமையிலான இந்திய எம்பிக்கள் குழு பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு குறித்த நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். இதில் பேசிய கனிமொழி, இந்திய குடிமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஒரே குரலில் பயங்கரவாதத்திற்கு எதிரான குரலை உலகிற்கு எடுத்துச் செல்கிறோம் என்றும் கூறினார். வேற்றுமையில் ஒற்றுமைதான் இந்தியாவின் தேசிய மொழி என்றும் கனிமொழி தெரிவித்தார்.
India is unity in diversity. And that is the message this delegation brings to the world. And I think that is the most important thing today. And let us continue with that.
நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் குமார் ஜா தலைமையிலான அனைத்து கட்சி குழுவினர் மலேசியா சென்றனர். அந்நாட்டு அதிகாரிகள், அரசியல் தலைவர்களை சந்தித்த இந்த குழுவினர் பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்துரைத்தனர். வரும் பதினைந்தாம் தேதி நடைபெற இருந்த நீட் முதுநிலை தேர்வு ஒத்திவைக்கப்படுவதாக தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. நீட் முதுநிலை தேர்வை இரு கட்டங்களாக நடத்துவதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் நீட் முதுநிலை தேர்வை ஒரே கட்டமாக நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றும் வகையில் கூடுதல் தேர்வு மையங்கள் மற்றும் தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்பாடு செய்வதற்காக தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக வாரியம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்வை நடத்துவதற்கான திருத்தப்பட்ட தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் தேசிய மருத்துவ அறிவியல் தேர்வு வாரியம் மேலும் தெரிவித்துள்ளது.
அசாமில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக குஷியாரா நதி மற்றும் பல ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் இருபது மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு சுமார் நான்கு லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஐம்பத்து நான்கு வருவாய் வட்டங்களில் உள்ள எழுநூற்று ஐம்பத்தி எட்டு கிராமங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பத்தாக உயர்ந்துள்ளது. மூன்றாயிரத்து ஐநூற்று இருபத்தி நான்கு ஹெக்டேர் பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. அறுநூற்று தொன்னூற்று ஆறு கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. இந்நிலையில் வடகிழக்கு மாநிலங்களில் தொடரும் கனமழையால் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அருணாச்சல பிரதேசம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா மாநிலங்களிலும் பலத்த மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக அசாமில் பத்து பேர், அருணாச்சல பிரதேசத்தில் ஒன்பது பேர், மேகாலயாவில் ஆறு பேர், மிசோரமில் ஐந்து பேர் உட்பட வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதும் இதுவரை முப்பத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்திய ராணுவம், விமானப்படை, அசாம் ரைபிள்ஸ் படையைச் சேர்ந்த வீரர்கள் இரவு பகலாக மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மணிப்பூரில் பத்தொன்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளனர். திரிபுராவில் சுமார் பத்தாயிரம் பேர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மிசோரமின் மலைப்பகுதிகளில் இருநூற்று பதினோரு நிலச்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மிசோரம் முழுவதும் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு மாநிலங்கள் மட்டுமின்றி ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் கனமழை பெய்து வருகிறது. உள்ளாட்சி அமைப்புகளில் தேர்தலில் போட்டியிடாமல் மாற்றுத்திறனாளிகளை நேரடியாக நியமிக்கும் இரண்டு மசோதாக்களுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி ஒப்புதல் அளித்துள்ளார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் கிடைத்ததை அடுத்து உள்ளாட்சி அமைப்புகளில் பதினான்காயிரம் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் கிடைக்க உள்ளது. இதனைத் தொடர்ந்து நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் அறுநூற்று ஐம்பது மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிராம பஞ்சாயத்தில் பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதிமூன்றில் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஊராட்சி ஒன்றியத்தில் முன்னூற்று எண்பத்தி எட்டும் மாவட்ட ஊராட்சியில் முப்பத்தி ஏழு மாற்றுத்திறனாளிகள் நியமிக்கப்பட உள்ளனர். அரசு பேருந்து கட்டணம் உயர்த்தப்படாது என போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். அரியலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் பேருந்து கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மை இல்லை என்றார். பேருந்து கட்டணம் உயராது என்பதால் தான் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தினர் நீதிமன்றத்திற்கு சென்றிருப்பதாகவும் அமைச்சர் சிவசங்கர் கூறினார்.
இன்றைக்கு உலக அளவிலே டீசல் பெட்ரோல் விலை குறைந்திருந்தாலும் நம்முடைய இந்தியாவை பொறுத்தவரை ஒன்றிய அரசு டீசல் பெட்ரோல் விலையை குறைக்கவில்லை. இருந்தாலும் அந்த பாதிப்பு பொதுமக்கள் மீது விழக்கூடாது, அந்த சுமை பொதுமக்கள் மீது ஏறக்கூடாது என்றுதான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அரசு பேருந்து கட்டணம் உயர்வு இருக்காது என்று ஏற்கனவே பலமுறை தெளிவுபடுத்த சொல்லியிருக்கிறார்கள். நாங்களும் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். மீண்டும் அதையே தான் சொல்ல வலியுறுத்த விரும்புகிறேன்.
தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் இன்று செம்மொழி நாள் விழாவாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்கு பணியாற்றும் காவலாளிகள் உள்ளிட்ட ஊழியர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்தில் உள்ள கருணாநிதியின் உருவச் சிலைக்கு மு க ஸ்டாலின் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் சிலைக்கு முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்துக்கும் மாலை அணிவித்து மலர் தூவி வணங்கினார். அவருடன் அமைச்சர்கள், திமுக எம்பிக்கள், நிர்வாகிகள் உட்பட பலரும் கருணாநிதியின் படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருணாநிதி வசித்த கோபால்புரம் வீட்டுக்கு சென்றார். வீட்டின் உள்ளே அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த கருணாநிதியின் உருவப்படத்துக்கு மலர் தூவி வணங்கினார். தொடர்ந்து கலைவாணர் அரங்கில் நடக்கும் செம்மொழி விழாவில் கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்குகிறார். திமுக ஆட்சியில் எந்த துறையும் நன்றாக இல்லை என மாநில பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு குறித்த ஆலோசனைக் கூட்டம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறை உள்பட மாநில அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள எந்த துறையும் சரியாக இயங்கவில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வழக்கை போன்றே பெண்களுக்கு எதிரான வன்முறை வழக்குகளிலும் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும் எனவும் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தினார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரனுக்கு எப்படி அவ்வளவு செல்வாக்கு வந்தது? ஞானசேகரனுக்கு யாரோடு தொடர்பு இருந்தது? யார் ஞானசேகரன் ஃபோனில் பேசும்போது அந்த சார் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வருது. அந்த சார் யார் அப்படிங்கிறத பற்றி முதலமைச்சர் எதுவுமே விளக்கம் சொல்லலை. என்னை பொறுத்த மட்டும் நான் என்ன சொல்கிறேன்னா, நூற்றி ஐம்பத்தி நாலு நாள் ஐம்பத்தி ஏழு நாளில் தீர்ப்பு வந்திருக்கு. இதுமாரி அந்த நாலு வருஷத்துலேயும் நிறைய பாலியல் வன்கொடுமைகள் நடந்திருக்கு. அதற்கே அந்த நூற்றி ஐம்பத்தி நாலு நாளில் இதே மாதிரி தீர்ப்பு வரல. யாரையும் மறைப்பதற்காக முதலமைச்சரும் இந்த மாதிரி ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார் என்று நான் சொல்கிறேன்.
எட்டு பேர் உயிரிழப்புக்கு காரணமான வாணியம்பாடி தனியார் பல் மருத்துவமனைக்கு சுகாதாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்று பூட்டு போட்டு நடவடிக்கை மேற்கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் இயங்கி வந்த இந்த மருத்துவமனையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் எட்டு பேர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். இது தொடர்பாக பொது இயக்குநரகம் மற்றும் வேலூர் சிஎம்சி மருத்துவமனை நடத்திய ஆய்வில் ஒருமுறை பயன்படுத்திய கருவியையே மீண்டும் மீண்டும் நோயாளிகளுக்கு பயன்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. மருத்துவமனையின் பெயரை மாற்றி செயல்பட்டு வந்ததும் தெரியவந்துள்ள நிலையில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இந்நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் ஞான மீனாட்சி தலைமையிலான குழுவினரும் வாணியம்பாடி வட்டாட்சியர் உமாரம்யா அடங்கிய வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் இந்த மருத்துவமனைக்கு பூட்டு போட்டு நடவடிக்கை எடுத்தனர். முல்லைப்பெரியாறு அணையில் துணை கண்காணிப்பு குழுவினர் இன்று ஆய்வு மேற்கொள்கின்றனர். தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தென்மண்டல இயக்குநரும் அந்த அணையின் துணை கண்காணிப்பு குழு தலைவருமான கிரிதர் தலைமையில் இந்த ஆய்வு நடைபெறுகிறது. இந்த ஆய்வுக் குழுவில் தமிழ்நாடு அரசு பிரதிநிதிகளான பெரியாறு வைகை வடிநில கோட்ட கண்காணிப்பு பொறியாளர் சாம் இர்வின், முல்லைப்பெரியாறு அணை சிறப்பு கோட்ட செயற்பொறியாளர் செல்வம் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். கேரள அரசு பிரதிநிதிகளாக கட்டப்பனை நீர்ப்பாசனத்துறை செயற்பொறியாளர் லேதின், குமுளி கோட்ட உதவி பொறியாளர் ஷிஜி உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இதற்காக கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் தேக்கடியில் உள்ள படகுத்துறைக்கு வந்த துணை கண்காணிப்பு குழுவினர் படகில் அணைக்கு புறப்பட்டுச் சென்றனர். இக்குழுவினர் பிரதான அணை, பேபி அணை, கேலரி, மதகுகள், சுரங்கப்பாதை, கசிவு நீர் மற்றும் நீர்மட்டம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்து பருவமழை காலங்களில் அணையில் மேற்கொள்ள வேண்டிய பராமரிப்பு பணிகள் குறித்து பொறியாளர்களுக்கு ஆலோசனைகளை வழங்க இருக்கின்றனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையேயான சந்திப்பு விரைவில் நடைபெறவுள்ளதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய வெள்ளை மாளிகையின் தேசிய பொருளாதார கவுன்சில் இயக்குநர் கெவின் ஹசட் இதனை தெரிவித்தார். இந்த சந்திப்பு எப்போது நடைபெறும் என செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியதற்கு இந்த வாரத்தில் இரு தலைவர்களின் சந்திப்பு நடைபெறும் என்றார். முன்னதாக இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தை சீனா மீறியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியதை சீனா நிராகரித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
I P L cricket தொடரில் இன்று நடைபெறவுள்ள இறுதிப் போட்டியில் பஞ்சாப் மற்றும் பெங்களூரு அணிகள் பல பரீட்சை நடத்துகின்றன. சமபலம் வாய்ந்த இவ்விரு அணிகளும் முதல் முறையாக கோப்பையை வெல்லும் முனைப்புடன் இருப்பதால் இன்றைய ஆட்டம் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த போட்டி குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள narendramodi கிரிக்கெட் மைதானத்தில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்குகிறது. மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய பதினெட்டாவது I P L cricket தொடர் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. இதனிடையே விராட் கோலிக்காக கோப்பையை வெல்ல முயற்சிப்போம் என பெங்களூரு அணி கேப்டன் ரஜத் படிதார் கூறியுள்ளார். அதே நேரத்தில் தனது பணி இன்று முழுமையடையும் என பஞ்சாப் அணி கேப்டன் ஸ்ரேயஸ் தெரிவித்துள்ளார். கொல்கத்தாவில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையை கருத்தில் கொண்டு அங்கு நடைபெறவிருந்த இறுதிப் போட்டி அகமதாபாத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறது. உலான் பாட்டர் ஓபன் மல்யுத்த போட்டியில் சாதனை படைத்த இந்திய வீராங்கனைகளின் செயல்திறன் எதிர்கால சந்ததிக்கு ஊக்கமளிக்கும் என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மல்யுத்த வீரர்களின் அற்புதமான செயல்திறனை வாழ்த்துவதாக கூறியுள்ளார். குறிப்பாக மகளிர் சக்தியின் சிறந்த செயல்திறன் இந்த சாதனையை இன்னும் மறக்க முடியாததாக மாற்றியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நார்வே செஸ் போட்டியில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் ஏழாம் சுற்றில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொடரின் ஏழாம் சுற்றில் குகேஷ் சக நாட்டு வீரரான அர்ஜுன் எரிகைசியை எதிர்கொண்டார். இதில் வெள்ளை காய்களுடன் சிறப்பாக விளையாடிய குகேஷ் கடும் நெருக்கடி கொடுத்து அர்ஜுன் எரிகைசியை தோற்கடித்தார். முன்னதாக நடைபெற்ற ஆறாம் சுற்றில் குகேஷ் உலகின் நம்பர் ஒன் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் பிற்பகல் ஒரு மணிக்கு. வணக்கம்.